வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அயர்லாந்தில் இந்தியர்கள் மீது இனவெறி தாக்குதல், ஜனாதிபதி கண்டனம். ஸ்பெயின், போர்த்துகல், இத்தாலி நாடுகளில் காட்டுத்தீ. தெற்கு ஐரோப்பாவில் நாற்பத்தி நான்கு டிகிரி பாகை வெப்பம். உக்ரைனின் எல்லைகளை வலுக்கட்டாயமாக மாற்றக்கூடாது, ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள். உக்ரைன் எல்லையில் ரஷ்யாவின் புதிய தாக்குதல், உச்சி மாநாட்டுக்கு முன்னே பதற்றம். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி, பகிரங்கமாக அறிவித்த ஐரோப்பிய நாடு. பிரித்தானியாவில் வீடுகளுக்கு மின்சார விநியோகம் செய்ய உள்ள டெஸ்லா. டெட் ஹேண்ட், ரஷ்யாவின் பேரழிவு தாக்குதல் அமைப்பை நினைவூட்டிய மெத்வடேவ். இனி விரிவான செய்திகள். அயர்லாந்தில் இந்தியர்கள் மீது இனவெறி தாக்குதல், ஜனாதிபதி கண்டனம். அயர்லாந்தில் இந்தியர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட சமீபத்திய இனவெறி தாக்குதல்களை அந்நாட்டு அதிபர் மைக்கேல் டி ஹிக்கின்ஸ் கடுமையாக கண்டித்துள்ளார். டப்ளினில் கடந்த ஜூலை மாதம் மட்டும் மூன்று இந்தியர்கள் மீது தாக்குதல் நடைபெற்றது. அதில் ஒருவர் கண்ண எலும்பு முறிவுடன் பாதிக்கப்பட்டார். இன்னொருவர் ஆறு வயதான சிறுமி மீது நடந்த தாக்குதல் சமூகத்தை கலக்கியது. இந்திய சமூகம் மருத்துவம், பராமரிப்பு, வணிகம் உள்ளிட்ட பல துறைகளில் அயர்லாந்துக்கு பெரும் பங்களிப்பு வழங்குவதாக தெரிவித்த அதிபர், இத்தகைய இனவெறி செயல்கள் அயர்லாந்து மதிப்புகளுக்கு முரணானவை என்றும் அனைவரும் பாதுகாப்பாக வாழும் சமூகமாக அயர்லாந்து இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இந்த தாக்குதல்களின் பின்னணியில் அயர்லாந்தில் உள்ள இந்திய தூதரகம் ஆலோசனைகள் மற்றும் அவசர உதவி தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஸ்பெயின், போர்த்துகல், இத்தாலி நாடுகளில் காட்டுத்தீ. தெற்கு ஐரோப்பாவில் நாற்பத்தி நான்கு டிகிரி பாகை வெப்பம். தெற்கு ஐரோப்பிய நாடுகளை அடுத்தடுத்து வெப்ப அலை தாக்கி வருவதால் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் கொளுத்தியது. இதுவரை இல்லாத வகையில் ஒரே நேரத்தில் சுமார் பத்து நாடுகளில் காட்டுத்தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து முன்னூற்று ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருக்கும் ஸ்பெயினின் டெலை டி லா நகர் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் கொளுத்தியது. இது ஒரு பக்கம் இருக்க, அதிக வெப்பம், பலத்த காற்றால் காட்டுத்தீ தொடர்ந்து பரவி வருகிறது. வடக்கே உள்ள யுனெஸ்கோ பாரம்பரிய தலமான தேசிய பூங்காவை நெருங்கிய காட்டுத்தீ குடியிருப்பாளர்களை சூழ்ந்து வாகனங்களையும் பொசுக்கியது. போர்த்துகல் நாட்டின் பல இடங்களில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. மத்திய போர்த்துகலில் பற்றிய காட்டுத்தீ நெடுஞ்சாலை கடந்து குடியிருப்புகளை சூழ்ந்தது. வாளிகளில் தண்ணீர் ஊற்றி மக்கள் தீயை நெருங்க விடாமல் தடுக்க முயன்றனர். இத்தாலியில் தேசிய பூங்காவில் பற்றிய காட்டுத்தீ மூன்றாம் நாளாக கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. தீயை கட்டுப்படுத்த முடியாமல் வீரர்கள் திணறி வருகின்றனர். குரேசி கடற்கரையையொட்டியுள்ள சுற்றுலா தலத்திலும் காட்டுத்தீ பற்றியது. அங்கு நானூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவிலான பைன் மரங்களை சுவடு தெரியாமல் பொசுக்கிய நிலையில் தீயை அணைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன.
உக்ரைனின் எல்லைகளை வலுக்கட்டாயமாக மாற்றக்கூடாது, ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள். உக்ரைன் தொடர்பான அமெரிக்க ரஷ்ய உச்சி மாநாடு அலாஸ்காவில் நடைபெற இருப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் எல்லைகளை வலுக்கட்டாயமாக மீண்டும் வரையறைப்படுத்துவதை எதிர்த்து எச்சரித்துள்ளனர். ஓர் அறிக்கையில் ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் மக்கள் தங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க சுதந்திரம் பெற்றிருக்க வேண்டும் என கூறினர். பிராந்திய ஒருமைப்பாடு என்ற கொள்கைகளை மதிக்க வேண்டும், மேலும் சர்வதேச எல்லைகளை வலுக்கட்டாயமாக மாற்றக்கூடாது எனவும் மேலும் கூறியுள்ளனர். இந்த அறிக்கையில் இருபத்தி ஏழு தலைவர்களில் இருபத்தாறு பேர் கையெழுத்திட்டனர். கையொப்பமிட்டவர்களில் ஹங்கேரியின் தலைவர் விக்டர் ஓர்பன் இல்லை. அவர் ரஷ்யாவுடன் நட்புறவை பேணி வருகிறார். மேலும் உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றிய ஆதரவை தடுக்க பலமுறை முயன்றார். உக்ரைன் எல்லையில் ரஷ்யாவின் புதிய தாக்குதல், உச்சி மாநாட்டுக்கு முன்னே பதற்றம். அமெரிக்கா ரஷ்யா உச்சி மாநாட்டை எதிர்நோக்கி இருக்கும் நிலையில் ரஷ்யா உக்ரைன் எல்லையில் புதிய தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. உக்ரைனின் டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள போக்ரோவ்ஸ்க் நகரை குறிவைத்து சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரஷ்ய வீரர்கள் முன்னேறி வருவதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதல் உக்ரைனின் முக்கிய போக்குவரத்து மையத்தை கைப்பற்றும் நோக்கில் நடைபெறுவதாகவும் அமைதி பேச்சுவார்த்தையின் நேர்மையின் மீது சந்தேகம் எழும்புவதாகவும் கூறப்படுகிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ட்ரம்ப் மற்றும் புட்டின் இடையே உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் நிலப்பரிமாற்றம் போன்ற பிரச்சினைகள் விவாதிக்கப்படலாம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உண்மையில் அமைதிக்கு முன்வரவில்லை என குற்றம் சாட்டிய உக்ரைன் அதிபர் எந்த நிலத்தையும் ரஷ்யாவுக்கு தாரையிட்டு விட தயாரில்லை என வலியுறுத்தியுள்ளார். அமைதி முயற்சிகளை சீர்குலைக்க பிரிட்டன் முயல்கிறது என ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த சூழலில் உச்சி மாநாடு போரை முடிவுக்கு கொண்டு வருமா அல்லது மேலும் தீவிரப்படுத்துமா என்ற கேள்வி சர்வதேச சமூகத்தில் எழுந்துள்ளது. உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பகிரங்கமாக அறிவித்த ஐரோப்பிய நாடு. உக்ரைன் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ட்ரம்பும் விளாடிமிர் புட்டினும் நேரடியாக சந்திக்க இருக்கும் நிலையில் உக்ரைன் போரில் ரஷ்யா வென்றுள்ளதாக ஹங்கேரியின் வலதுசாரி பிரதமர் விக்டர் ஓர்பன் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்து முதல் ஆட்சியில் இருந்து வரும் ஓர்பன் ஹங்கேரி அரசாங்கத்தின் ரஷ்ய நெருக்கம் தொடர்பில் சில ஐரோப்பிய தலைவர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வந்துள்ளார். உக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் அளிக்க கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள ஓர்பன் அரசாங்கம் கடுமையான பணவீக்கத்திலிருந்து நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க போராடி வருகிறது. உக்ரைன் போருக்கு முன்பிருந்தே ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவை பேணி வரும் ஓர்பன் மட்டுமே உக்ரைன் தனது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சுதந்திரம் பெற்றிருக்க வேண்டும் என்ற ஐரோப்பிய நாடுகளின் கூட்டு அறிக்கையை ஆதரிக்கவில்லை. இந்த நிலையிலேயே உக்ரைன் போரில் ரஷ்யா வென்றுள்ளதாக நேர்காணல் ஒன்றில் ஓர்பன் தெரிவித்துள்ளார். மட்டுமின்றி இந்த உண்மையை உக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் ஐரோப்பிய நாடுகள் எப்போது ஒப்புக்கொள்ளும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து தமக்கு தேவையான மின்சார தேவைகளை பூர்த்தி செய்யும் ஹங்கேரி உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்ப மறுத்துவிட்டது. மட்டுமன்றி உக்ரைனின் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர் பதவியை ஓர்பன் கடுமையாக எதிர்த்து வருவதுடன் அது ஹங்கேரிய விவசாயிகளுக்கும் பரந்த பொருளாதாரத்துக்கும் பேரழிவை ஏற்படுத்தும் எனவும் விளக்கம் அளித்துள்ளார். பிரித்தானியாவில் வீடுகளுக்கு மின்சார விநியோகம் செய்ய உள்ள டெஸ்லா. பிரித்தானியாவில் மின்சார விநியோகம் செய்ய உரிமம் கோரி டெஸ்லா நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. அமெரிக்காவை தளமாக கொண்டு செயல்படும் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் மின்சார கார் உற்பத்தி சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. மேலும் சூரிய சக்தி மின்சாரம் மற்றும் வீட்டு பேட்டரி சேமிப்பு வணிகத்திலும் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் டெக்சாஸில் மின்சார விநியோகம் செய்து வருகிறது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் உள்ள வீடுகளுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் மின்சார விநியோகம் செய்ய டெஸ்லா ஆர்வம் காட்டி வருகிறது. கடந்த மாத இறுதியில் பிரித்தானியாவின் எரிசக்தி ஒழுங்குமுறை நிறுவனமான ஒஃப்ஜெம்மிடம் மின் விநியோக உரிமம் வழங்க கோரி விண்ணப்பித்துள்ளது. இந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய ஒஃப்ஜெம் ஒன்பது மாதங்கள் எடுத்துக் கொள்ளலாம் என கூறப்படுகிறது. டெஸ்லா எனர்ஜி நிறுவனத்திற்கு உரிமம் வழங்கப்பட்டால் அடுத்த ஆண்டு முதல் இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து மற்றும் வேல்ஸில் டெஸ்லா நிறுவனம் மின் விநியோகம் வழங்கும். டெட் ஹேண்ட் ரஷ்யாவின் பேரழிவு தாக்குதல் அமைப்பை நினைவூட்டிய மெட்வடேவ். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை தொடர்ந்து மிரட்டல் விடுத்ததற்கு பதிலடியாக ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வடேவ் டெட் ஹேண்ட் எனப்படும் பேரழிவை ஏற்படுத்தும் அணு தாக்குதல் அமைப்பை நினைவூட்டினார். பனிப்போர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு மனித தலையீடு இன்றியே தானாகவே செயல்படும் டூம்ஸ்டே சாதனமாகும். தலைமை கட்டளை மையம் அழிந்துவிட்டால் கூட இதன் மூலம் ரஷ்யாவின் அணுவாயுதங்கள் தானாகவே எதிரிகளை குறிவைத்து தாக்கும். இந்த எச்சரிக்கைக்கு பதிலாக ட்ரம்ப் ரஷ்ய எல்லையில் இரண்டு அணுவாயுத நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த உத்தரவிட்டார். மேலும் மெட்வடேவ் பயன்படுத்திய டெட் ஹேண்ட் வார்த்தைக்கு பதிலடி அளிக்க ட்ரம்ப் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் என விமர்சித்தார். இந்த சூழ்நிலை அணுவாயுத நாடுகளுக்கு இடையேயான பதற்றத்தை அதிகரித்துள்ளது.